திருவண்ணாமலை சித்த வித்தை அபியாச அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நவம்பர் மாதம் நான்கு ஐந்து தேதி பௌர்ணமி விழாவை முன்னிட்டு நமது ஆசிரமத்தில் கிரிவலம் வரும் பக்தர்களுக்கும் சிவனடியார் பெருமக்களுக்கும் நமது நிலையத்தின் சார்பாக பால் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சி தொடர்பான செலவுகள் மற்றும் நவம்பர் மாதம் நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்களின் பெயர்களை படிக்கின்றேன். இந்த மாதம் நவம்பர் மாதம் மொத்த செலவு அரிசி வாங்கினது, மற்ற சமையல் செஞ்சது, சமையல்கார் கூலி எல்லாம் சேர்த்து முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு ரூபா செலவு. முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு. அந்த செலவினங்கள் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொன்றும் எவ்வளோன்னு பார்க்கணுன்னா நோட் எடுத்து வச்சு யாருனாலும் பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே நன்கொடை வழங்கிய உள்ளங்களின் பெயர்களை, நல்ல உள்ளங்களின் பெயர்களை வாசிக்கின்றேன். போன மாதம் நம்ம கையிருப்பு இருந்த தொகை ரெண்டாயிரத்தி நூற்றி ஆறு ரூபாய். அது போக டிபி சந்திரசேகர் ஐநூறு ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார். மகேஷ் தூத்துக்குடி ஐநூறு ரூபாய், சுமதி லீலாவதி சென்னை ஆயிரம் ரூபாய், மூர்த்தி சீனிவாசன் ஐநூறு ரூபாய், சீனிவாசன் காலம்பாக்கம் அண்ட் மாலினி ஃபேமிலி ராஜா பாபு ஐயா மூலியமாக பெறப்பட்ட தொகை எட்டாயிரம், அண்ண ஆனந்த கிருஷ்ணன் ரெண்டாயிரம் ரூபாய், ஜெயபால் சென்னை ஆயிரத்தி ஒன்று, சின்னப்பராஜ் திருவண்ணாமலை ஆயிரம், பன்னீர்செல்வம் ஐநூறு, சி மாணிக்கம் சென்னை ஆயிரத்தி ஒன்று, செந்தில் செல்வன் ஆஸ்திரேலியா தொள்ளாயிரத்தி ஐம்பது, கந்தசாமி மேகலா அரூர் ஆயிரம் ரூபாய், சுகுமார் மல்லவாடி எழுநூற்றம்பது ரூபாய், வெங்கடேசன் பெங்களூர் ஐயாயிரம் ரூபாய், சக்திவேல் துபாய் ரெண்டாயிரத்தி நானூறு, சக்திவேல் துபாய் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் ரிப்பீட் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து கோதண்டபாணி ஆறுமுகம் இரண்டாயிரம் ரூபாய், ராஜசேகர் ஆத்தூர் ஆயிரம் ரூபாய், முரளிதரன் வசந்தி ஃபேமிலி பெங்களூர் ஐயாயிரம் ரூபாய். மொத்தம் நம்ம க வரவு வந்து முப்பத்தாறாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபாய், thirty six two zero eight. இதில் செலவு முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் போக மூவாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் இந்த மாதம் நம்ம கையிருப்பு தொகை உள்ளது. மூவாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் இந்த மாதம் கையிருப்பு தொகை. இப்போ இந்த நன்கொடை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தோடு வளமோடு நலமோடு வாழ அப்பாவிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். ஆத்ம நமஸ்காரம். இது போக எங்கள் நிலையத்திற்கு நன்கொடை வழங்கும் அன்பர்கள் income tax act eighty G படி வருமான விலக்கு பெறலாம்.